வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்ரு தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பக்காவான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்துருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. டிஎன் எழுபத்தி எட்டு தாராபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வண்டி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் எதுவுமே கிடையாதுங்க. செட்ரோல பணியில் ஓட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இது New Holland Excel series model கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துங்க, எந்த இடத்துலையும் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயரில் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. பேக் டயரு தெளிவாக ஜூமிங்கில் தெரியுமா வியூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. பேக் டயரும் பார்த்திங்கன்னா ஃபுல் பட்டன் அப்படியே தான் இருக்குதுங்க. கம்மனு இந்த டயருமே நான்கு டயர்களுமே அப்படியே இருக்குங்க. குறைந்த மணி நேர வண்டி உபயோகப்படுத்துறதுனால இந்த New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.